அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு ஒரு சிறந்த தொழிலதிபர், நமக்கு நிச்சயமாக அவருடைய அறிவுரைகள் நமக்கு தேவைப்படும். வெற்றியாளர், வெற்றி பெற்றவர், நேர்மையாக வெற்றி பெற்றவர், சாதாரணமாக கீழேந்து மேலே வந்து வெற்றி பெற்றவர். நான் இவரை பற்றி பேச நான் ரொம்ப பெருமிதம் அடைகின்றேன். அதை பார்ப்பதற்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள். ஒன்று, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் அவருடைய திருநட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம். அது 12ஆம் தேதி இந்த மாதம் 12/7/2024 அன்றைக்கு வருகின்றது. அது வந்து நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோன்னா, ஒவ்வொரு உத்திர நட்சத்திரம் அன்னைக்கும் நம்ம ஸ்ரீரங்கம் ஆண்டாள் ரங்கநாயகி சன்னதிக்கு வெளியில் வடக்கு கோபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமானுஜர் மடத்துக்கு அருகில் நல்ல உணவை காலைல 10லேருந்து மதியம் 1-2 வரைக்கும் கொடுக்கலான்னு நம்ம விருப்பப்பட்டிருக்கோம். அந்த விருப்பம் வந்து காலங்காலத்துக்கும் தொடர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் முதல் உத்திர நட்சத்திரத்துக்கான அன்னப்பிரசாத நிகழ்வு 12/7/2024 காலை 10 மணி அளவில் ராமானுஜர் மடத்தில் வடக்கு கோபுரம் பக்கத்தில் ராமானுஜர் மடத்துக்கு அருகில் நடக்க இருக்கின்றது. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம்னா 90 88 8 0 45 45 9088804545 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். நம்பர் 2, அந்த பொதுவாக இது என்னுடைய குரூப்புன்னு சொல்லலை, வாட்ஸ்அப் குரூப்புன்னு சொல்லலை, எல்லா குரூப்லேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த குரூப்பில் இருக்க நம்பரை எடுத்து நிறைய சீட்டிங் பண்ணுறாங்க. நான் அதனால தான் முதல்ல ப்ராட்காஸ்டிங் குரூப்பாக வச்சுருந்தேன். ஏன்னா ப்ராட்காஸ்டிங் குரூப்னால் யாருக்கும் யாரோட நம்பரும் தெரியாது. இந்த வாட்ஸ்அப் குரூப்புன்னும்போது அதில் சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்கின்றன. குறிப்பாக அது ஏமாற்று வேலை. இப்போ பார்த்திங்கன்னா திருப்பதியில் வந்து நான் டிக்கெட் வாங்கி தரேன்னு ஒரு பெரிய ஸ்கேம் ஓடிட்டுருக்கு. ஒரு எடுபட்ட நாய் வந்து எல்லாரையும் சீட் பண்ணுறான். அவர் பேர் பாபு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது எங்களுடைய பேரை சொல்லி சீட் பண்ணால் பிரச்சனை இல்லை. பெருமாள் கோயிலில் தரிசனம் வாங்கி தரேன் திருப்பதி திருமலையில் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறது வந்து சரியான விஷயம் கிடையாது. ஏற்கனவே 8 மாதம் முன்னாடி சொன்னேன், இப்போவும் சொல்கிறேன். இப்போவும் சில எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க கடலூர்லேருந்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு பெண்மணி இது சம்மந்தமாக என்கிட்ட பணம் கேட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஸோ கவனமாக இருங்க. ஆண்டாள் குரூப்பு உங்களுக்கு ஏதாவது பணம் சம்மந்தமாக நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் உடனே எங்களுடைய குழு தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சாய் சிவா அவர்களுக்கு தொடர்பு கொண்டு அது அந்த விஷயத்தை தெரிவிக்கவும். அவரோட நம்பர் 9442636363, 9442636363. ஸோ கவனம் இருக்கட்டும்.
இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்து இந்த தொழிலதிபர் யாருன்னா ஏர்செல்லுடைய நிறுவனர் திரு சிவசங்கரன் அவர்கள். நான் நேற்றே சொல்லியிருந்தேன், அவருடைய பேட்டி ஒன்று என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3-4 பேர் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் 2 பேர் வந்து எப்போவுமே ஃபார்வர்ட் மெசேஜ்லாம் அனுப்ப மாட்டாங்க. ஒரு பெண் ஒரு ஆண். ஒரு பெண் ஜஸ்ட் லைக் that அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆண் வந்து ரொம்ப அதை விவரித்தார். சொக்கா நீ பேசுகிற அத்தனை விஷயம் அவர் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைடா இவரை போன்ற ஆட்கள் தான் கற்றுருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை நீ அவரை போல் மாற போகிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் கதையை கேட்டு அப்புறம் பேசுன்னு சொல்லிட்டு அவன் கிண்டல் பண்ணான். அதான் ஜெயிச்சவங்க எல்லாமே ஒரே மாதிரி தான் திங்க் பண்ணுவாங்க. ஜெயிக்க போகிறவங்களும் ஜெயிச்சவங்களுடைய ஃபார்முலா தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்றதுக்கு இது இருவேறு கருத்துக்கள் யாருக்கும் இருக்க முடியாது. இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஸோ எனக்கு என்னெல்லாம் மனசை சரின்னு பட்டதோ, எனக்கு யாரும் கற்றுக்கல. நான் இன்ஃபேக்ட் நான் இப்போவும் உங்கள் மேலே ஆண்டாள் பொதுவாக சொல்கின்றேன். நம்ம பொய் சொல்கிறது சத்தியம் வேணாம், உண்மை சொல்கிறதுனா சத்தியம் பண்ண வேண்டியிருக்கேன். நான் ரகசியம் புக்கை 25 பக்கங்கள் மேலே படித்ததில்லை. எனக்கு ரொம்ப போர் ஆச்சு. அந்த வீடியோ வந்து ஒரு 40-45 நிமிஷம் மேலே பார்க்க முடியல, ஸ்கிப் பண்ணி தான் பார்த்தேன். காரணம் வந்து இது தெரிஞ்ச விஷயமா இருக்கே, இது எதுவும் புதுசாக சொல்லலையே அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் நான் கற்றுக்கிட்ட, நான் சுயம்புவாக கற்றுக்கிட்ட விஷயமா இருக்கலாம். ஒரு வகுப்புக்கு போய் கற்றுக்கிட்ட மோட்டிவேஷ்னல் கிளாஸஸ்க்கு, மணி அட்ராக்ஷன் கிளாஸஸ்க்கு, லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸஸ்க்கெலாம் போய் கற்றுக்கிட்ட விஷயமா இருக்கலாம். NLP கிளாஸுக்கு போய் கற்றுக்கிட்ட விஷயமா இருக்கலாம். கடைசியாக வந்து நான் நிறைவாக இப்போ சமீபத்தில் ஒரு 6 மாதத்துக்குள்ளே ஒரு கிளாஸ் போனோன்னா என்னுடைய வாடிக்கையாளர் ஒருவர், அவர் வந்து ஒரு நல்ல கிளாஸ் ஒன்று எடுத்தார். அந்த நெகட்டிவ் பேரியர்ஸ் எப்படி பிரேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அது குறித்த இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். நான் டிஸ்ட்ராக்ட் ஆக விரும்பல. ஸோ அந்த கருத்துக்கெல்லாம் உள்வாங்கி நடக்கிறதுனால இருக்கலாம், இல்லை அது இன்பார்ன் குவாலிட்டியாக இருக்கலாம், அது இவ்வளோ நாள் தெரியாமல் கடந்த ஒரு 15 வருஷமாக மேலே வந்திருக்கலாம். ஸோ கடவுளுக்கு நன்றி. ஸோ அந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். இது வந்து நீயா நானா விஜய் டிவி கோபிநாத் இன்டர்வியூ பண்ணுறாரு. அகைன் வந்து சிவசங்கரன் சார் வந்து அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த இன்டர்வியூவில், கோபி நீங்கள் ஜூலை 4 1900 அப்படின்னு சொல்லி 75 பிறந்தீங்கன்னு ஏதோ சொல்லுவார். அப்போது கோபிநாத் சொல்லுவார், சார் பொதுவாக நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறவங்க தான் மற்றவங்கள பற்றி டேட்டா யாரை இன்டர்வியூ பண்ணுறோமோ அவங்கள பற்றி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு போவோம், நீங்கள் என்னை பற்றியே கேதர் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அவர் ரொம்ப ஆச்சரியமாக அவர் அந்த இன்டர்வியூவில் சொல்வார். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்கணுன்னா மெமரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்தவங்களோட பிறந்த நாள் உங்களை மறக்கக்கூடாது, ரொம்ப கவனம் இருக்கட்டும். நமக்கு வந்து ஒரு நம்மளோட ஏதோ வந்து லேட்டாக வந்துட்டு போகிறாங்க அப்படிலாம் கிடையாது. யாரோ ஒருத்தங்க, இப்போ நான் எப்போவும் சொல்கிறேன், நான் வந்து ஒரு எனக்கு சமீபத்தில் கூட திருப்பூர்லேருந்து என்னோடய அன்பு சகோதரி ஒருத்தங்க கூப்பிட்டப்போ கூட நான் அந்த ப்ரோக்ராமில் ஷேர் சாட்டில் சொன்னேன், இவங்க பர்த்டே நவம்பர் 2. நான் எதுவும் பிட்டு வச்சுட்டு நான் சொல்லலை, அது ரிஜிஸ்டர் ஆயிருக்கணும், ஆயிருந்தால் தான் முடியும். இப்போ நான் நேற்று கூட ஒரு டாக்டரு, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட டாக்டரு, நான் என்ன அவங்க வந்து என்கிட்ட ஒரு சிவில் ஒர்க்காக ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சிச்சான்னு கேட்டு, டாக்டர் என்ன ட்ரீட் உண்டா, இது மாதிரி இந்த உங்களுக்கு இந்த பர்த்டே சார், என்ன சார் எப்படி சார் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஞாபகம்லாம் விட்டுருங்க, சும்மா அந்த ஜிபே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட. ஸோ நீங்கள் வந்து அந்த எப்பொழுதுமே அந்த பர்த் டேட் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. யாரையுமே பை நேம் கூப்பிடுங்க. இப்போ கோபிநாத்தை கோபின்னு கூப்பிட்டோன்னா அவருக்கு தெரியும், கோபிநாத்துக்கு அந்த விஷயம் தெரியுமான்னு தெரியாது எனக்கு. ஆனால் ஜெயிச்ச சிவசங்கரன் சாருக்கு தெரியும். நேமோட கூடும்போது தான் நம்ம வந்து ஒருத்தரை கூப்பிடும்போது தான் கனெக்ட் ஆகும். அது நான் சொல்லிட்டேன்ல, சொக்கு சாரோ சொக்கலிங்கமோ சொக்கு எப்படி வேணால், சொக்கா எப்படி வேணால், சொக்கலிங்கம் எப்படி வேணால் கூப்பிடலாம், ஏபிசி எப்படி வேணால் கூப்பிடலாம். அந்த நேமோட கூப்பிட்டு நம்ம ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது பயங்கர கனெக்ட் இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப வியந்து போனது அந்த அவர் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கார் கோபிக்காக, நம்பர் 1. நம்பர் 2, அவர் கூப்பிடுறது கோபி, ஜஸ்ட் லைக் that அதை அவர் யூஸ் பண்ணுவார். அது பெரிய ஃபார்முலா, விக்டோரியஸ் ஃபார்முலா. ஸோ அவரை பற்றி கேட்கும்போது நான் அப்படியே வந்து அவங்க என்ன நடந்ததுன்ற அந்த இன்டர்வியூ நடந்ததுன்னு சொல்கிறேன். உங்கள் பூர்வீகம் என்னன்னு கேட்பார். அவர் சொல்லுவார், நான் வந்து வாஷர்மேன் பட்டு, நான் வந்து வண்ணாரப்பேட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே தான் நான் வந்து படித்தது வந்து சங்கர்லிங்க நாடார் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் குருசாமி முதலியார் ஸ்கூலில் படித்தேன். பிஏ எக்கனாமிக்ஸ் வந்து பச்சையப்பா ஸ்கூலில் படித்தேன். அப்போ பச்சையப்பாஸ் காலேஜில் படித்தேன். பச்சையப்பாஸ் காலேஜ்னாலே ரவுடி எல்லாம் பொறுக்கி தோன்ற இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு தொழிலதிபர் அங்கேருந்து உருவாயிருக்காரு பாருங்க. அப்போ எவ்வளோ உன்னதமான ஒரு காலேஜாக அது இருக்கணும் பாருங்கள். அப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். ஒரு சரவணா இன்ஜினியரிங் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். அதுதான் வந்து அந்த டைமில் ஒரே கம்பெனி, பாரத் ஹெவி BHELக்கு எதிராக போட்டி போடக்கூடிய கம்பெனி. ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணும்போது கவர்மெண்ட்டு அந்த அந்த எப்போ டெலிவரின்னு கேட்டால் BHEL 3 வருஷம்னு சொல்லுவாங்களாம். இவர் 90 நாள்னு சொல்லி டெலிவரி பண்ணுவாராம். அப்போது நிறைய EB orders வந்து எடுத்திருக்காரு. அப்புறம் பெஸ்ட் ஆண்டர்பிரினர், சிறந்த தொழில் முனைவோர்ன்ற விருதெல்லாம் வாங்கியிருக்காரு அந்த டைம்லேயே. அப்புறம் வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, பிஸ்னஸ்க்கு வந்து 4 விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து கஸ்டமர் இல்லாமல் நம்ம தொழில் பண்ண முடியாது. நம்பர் 2 லாபம், ப்ராஃபிட். ப்ராஃபிட் இல்லாமல் யாரும் தொழில் பண்ணுறது அர்த்தமே கிடையாது. மூணாவது வந்து அவர் சொல்லுவார், ஆங்கிலத்தில் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, beware of the breakfast that you have with a tiger. அப்படின்னா நீங்கள் வந்து காலை உணவு வந்து நீங்கள் புலியோடு சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த டைகர் உங்களை சாப்பிட்றோம் அப்படின்னும் போது காம்படிஷன் இல்லாமல் பிஸ்னஸ் இருக்காது. அது எந்த தொழிலாக இருந்தாலும், ஒரு ஜோசிகாராக இருந்தால் கூட 100 ஜோசிகாரன் காம்படிட்டராக இருப்பாங்க. இது வந்து டிஃபால்ட்டு. நாலாவது வந்து ஃபோக்கஸ்ன்ற ஒரு விஷயத்த சொல்லுவார். நீ ஃபோக்கஸ் பண்ணால் ஜெயிச்சிடலாம். ஸோ அப்போது இவர் கேட்பார் வந்து, பிஸ்னஸ்க்கு பணம் தேவையில்லையா அப்படின்னு சொன்னால், பிஸ்னஸ்க்கு பணமே தேவையில்லை, இதுதான் என்னுடைய கருத்தும். நிறைய பேர் என்கிட்ட பணம் இல்லை பணம் இல்லைன்னு நினைப்பாங்க, சொல்லுவாங்க. பிஸ்னஸ்க்கு என்ன தேவைன்னா ஐடியா தான் தேவை.
இந்த my dear மார்த்தாண்டனில் ஐடியா மணின்ற மாதிரி கவுண்டமணி மாதிரி ஒரு ஆளை பக்கத்தில் வச்சுங்க. ஐடியா இருந்ததுன்னா பணம் நம்மளை தேடி வரும். இது சத்தியமான உண்மை. ஐடியா என்பது என்ன? அது ஒரு நல்ல ஒரு கான்செப்டு. அந்த கான்செப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து மற்றவங்களுக்கு புரிஞ்சுதுன்னா அவ்வளோதான், அது கிளிக் ஆகிடும் அந்த ஐடியா. அல்ல அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, life not அது ஈக்குவல் டு டைமு, டைம்னா ஈக்குவல் டு மணி. அப்போ நேரம் என்பதே பணம் தான். அப்போது அந்த நேரம் என்பது பணம் என்பது உங்களோட ஐடியாவை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவார். இதை நான் எப்பொழுதுமே சொல்வேன், கான்டாக்ட் ஈக்குவல் டு கரன்சி, communication ரொம்ப முக்கியம். அதே போல் நேரம் அதெல்லாத்த விட முக்கியன்ற ஒரு விஷயம். அப்போது இதை ஒட்டி அவர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு விலை உயர்ந்த காரை வந்து வாங்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஆனால் என்கிட்ட பணம் இல்லை, ஒரு 2 கோடி ரூபா பென்ஸ் வாங்கணும், என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது தவறு. அந்த காரை வாங்கும் அளவிற்கு பணம் சம்பாதிக்கும் திறமை என்னிடம் இல்லை என்பதை தான் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து அதை சரி பண்ணிவிட்டு உங்களை நல்லா சிந்திச்சிங்கன்னா உங்கள் திறமையை வளர்த்து உங்களால் பணத்தை ஈர்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஏன்னா அவர் லைஃப்பை எது சேஞ்ச் பண்ணிச்சுன்னா கண்ணதாசனோட கவிதையை சொல்கிறார். பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணிந்தான். படிப்பென சொல்வது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் பணித்தான். அறிவென சொல்வது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது என்ன என்று கேட்டேன், அழித்து பாரென இறைவன் பணித்தான். பாசம் என்பது யாதென கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமனில் யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது யாதென கேட்டேன், பெற்று பாரென இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். வறுமை என்பது என்னவென்று கேட்டேன், வாடி பாரென இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது எதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தே தீர்வதுதான் அனுபவித்து அறிவுதான் வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ எதற்கு என கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகு நெருங்கி சொன்ன விஷயம் என்னன்னா, அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அப்போது அந்த அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து அந்த பாட்டை கேட்டப்புறம் அவர் லைஃப் ஸ்டைலே அவர் மாற்றிக்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கண்ணதாசனுடைய கவிதையை கேட்டதுக்கப்புறம் நான் லைஃப்பை வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஒரு ஆலிவ் கார்டன் வந்து அர்ஜென்டினாவில் வாங்கினேன். அப்புறம் ஒரு பெரிய தோட்டத்தை வந்து ஆஸ்திரேலியாவில் வாங்கினேன். பப்புவா நியூ கினியான்னு சொல்லிட்டு ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கருக்கு வந்து பாம் கார்டனை உருவாக்கினேன், வாங்கி உருவாக்கினேன். நான் வந்து இது எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் என்னை கேட்டீங்க வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு கம்ப்யூட்டர் காலம் வரதுக்கு முன்னாடியே நீ கம்ப்யூட்டர் சிவா கம்ப்யூட்டர்னு ஒன்று பண்ணுற, நம்பர் 2 வந்து telecom இண்டஸ்ட்ரின்னு வரதுக்கு முன்னாடியே telecom நீ கால் வைக்கிற. ஏர்செல்ன்றது பெரிய பிராண்டு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ஏர்செல் மேக்ஸிஸ் ஸ்கேம்லாம் நடந்தெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் வந்து கடல் வழியாக கேபிள் பதிக்கிற வேலை போன்ற விஷயங்கள். இது வந்து யாரும் திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் திங்க் பண்ணுறாரு அப்படின்னு அவர் கேட்கும்போது, ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன் 50 வருஷம் அகேடாக திங்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவார். அப்போது இந்த இடத்துல அதுக்கு காரணம் என்னென்னு அப்படின்னு சொல்லும்போது ஃபோக்கஸ் தான். ஃபோக்கஸ் என்பது ஒரே நேரத்தில் ஒரு வேலையில் ஈடுபடுது. அது சாப்பிடும்போது சாப்பிடணும், தூங்கும்போது தூங்கணும், எதை செய்கிறோமோ அதை ஒழுங்காக செய்யணுன்றதான் அவர் சொன்ன விஷயம். இது திரும்ப நம்ம பேசின விஷயம்தான். அப்போ பிஸ்னஸில் கோபிநாத் கேட்பார், எதுங்க ரொம்ப முக்கியம்? சேல்ஸ் நாலேஜ் ரொம்ப முக்கியமாக, ஃபினான்ஸ் நாலேஜ் முக்கியமாக, நெட்வொர்க் ரொம்ப முக்கியமானு. அப்புறம் உடனே ஸ்பான்டேனியஸாக அடிப்பார். ஒரு பெண்ணிடம் வந்து கூந்தல் அழகா, கண் அழகா, இடை அழகா, கால் அழகா, இதில் எது அழகு என்று கேட்டால், அது போல தான் பிஸ்னஸில் இது எல்லாமே வேணும். இந்த உங்களுக்கு சேல்ஸும் தெரியணும், ஃபினான்ஷியல் நாலேஜும் இருக்கணும், நெட்வொர்க்கும் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ முக்கியமான விஷயம் வந்து புரிந்தால் போதும்னா, நாம் போகணும் வந்து தெரிந்தால் போதும். நம்ம பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னா அது என்ன முக்கியமாக தெரியும்னா, நம்ம எங்கே போய் சேர போகிறோம், நம்மளோட டெஸ்டினேஷன் என்னன்னு தெரிஞ்சால் போதும். இந்த டெஸ்டினேஷன் வரும்போது சொல்லும்போது நிறைய பெண்கள் வந்து அந்த ஒரு பெரிய அளவில் தங்களை வந்து முன்னெடுத்து செல்லாமல் இருக்காங்க. ஒரு பெண் வந்து 10 கோடி ரூபா நான் பணம் பண்ணணும்னு நினச்சாலும் நிச்சயமாக அந்த பெண்ணால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்கிறாரு. நான் வந்து என்னோடய பிஸ்னஸில் இதை வாங்குங்கன்னு இது வரைக்கும் நான் யாருக்குமே சொன்னதில்லை. இப்போ நீங்கள் எலான் மஸ்க் கதையை பார்த்தீங்கன்னா, எலான் மஸ்க் எல்லாருமே வந்து அவர் அந்த காரை மேனுஃபேக்சர் பண்ணப்போ அவர் போய் எங்கேயும் அட்வர்டைஸ் பண்ணலை. ஆட்டோமேட்டிக்காக ஆட்கள் வந்து அவரோட காரை வாங்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் நானும் வந்து நம்மகிட்ட பொருள் தரமாக இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பொருளை வாங்க போகிறாங்கன்றதான் என்னுடைய கான்செப்டும். ஸோ ஐயாவும் அதை தான் சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு இந்த நேரத்தில் இதுதான் தேவை என்று எப்படி உணர்கிறீங்கன்னா, அதுதான் வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம். நம்ம இதுக்கு காரணம் வந்து 80% மக்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவார். நிறைவாக அந்த பேட்டியில் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஒரு ஜப்பானில் வந்து ஒரு கிலோ ஒரு நவீன மாம்பழம் இருக்குது, ஒரு கிலோ வந்து 2 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் என்ன பண்ணுவேன்னா அந்த மாம்பழ கொட்டையை எடுத்து வந்து இங்கே செடியை விற்பேன். என்கிட்ட செடியை வாங்கி ஒருத்தன் மரமாக்கி அந்த மரத்துலேருந்து காயை எடுத்து இன்னொருத்தனுக்கு விற்பான். அதை இன்னொருத்தன் வந்து ரீட்டைலருக்கு விற்பான். ரீட்டைலர் என்ன பண்ணுவான், ஜூஸ் கடைக்கு விற்பான், அந்த தனி மனிதர்களுக்கு விற்பான். ஸோ என்னோடய வேலை செடியை உருவாக்குறது தான், நான் மரமாக்குறது என் வேலை கிடையாது. ஸோ நான் வந்து அதில் வர பழங்களை வந்து நான் எனக்கு லாபம் வரும்லாம் நினைக்க மாட்டேன். எல்லாருமே ஏர்ன் பண்ணட்டும். அட் the same time நான் என்னோடய லெவல் பிளேயிங் ஃபீல்டு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து அந்த இடத்துல முன் வைக்கிறாரு. அண்டு அவர் வந்து என்கிட்ட இப்போ 14,000 கோடி ரூபாய் எனக்கு இருக்குது. நான் பாரதி ஏர்டெல் அதில் வந்து 20% ஷேர் அன்றைக்கி 150 கோடி ரூபாய்க்கு விற்காமல் இருந்ததுன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ என்னன்றது நீங்களே புரிஞ்சுங்க. But no regrets, but I am very clear, நான் இப்போவும் நெக்ஸ்ட் 50 இயர்ஸ்க்காக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிற விஷயத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்னென்னா, நீ வந்து உங்கள்கிட்ட ஐடியா இருந்தால் போதும், பணம் வந்து முக்கியமான விஷயம் இல்லை, அது ஃபோக்கஸ்டாக இருக்கணும். நீ வந்து டஃப்பான காம்படிஷன் நினச்சி பயப்படாத. உங்கள்கிட்ட ஐடியா இருக்குது, ஃபோக்கஸ் இருக்குது அப்படின்னா, ரொம்ப ஃபோக்கஸாக இருக்குன்னா பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பணம் வரும்பொழுது நீ வந்து பணம் வருதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு அதிலே உட்காந்துருக்காம அடுத்த 5 years, 10 years, 20 years down the line எப்படி இருக்கும் மார்க்கெட்டுன்றது நீங்கள் திங்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். நானும் உங்களுக்கு அதான் சொல்கிறேன். சிவசங்கர்ன்றவர் வந்து ஒரு சாதாரண நம்ம ஊர் ஒரு மனிதர். அவர் இந்த வாஷர்மேன்பேட்டில் பிறந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் வந்து அந்த விஷனரி தாட் தான், அந்த எண்ணங்கள் தான். அப்போது உயர்வான எண்ணங்களை வைத்துக்கொண்டு நல்ல ஐடியாஸ் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா பிஸ்னஸில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. நான் என் life இல் வந்து நான் வந்து மினரல் வாட்டர் பிஸ்னஸை வந்து 90ஸ்லேயே நான் திங்க் பண்ணியிருக்கேன். காலேஜ் முடித்த உடனே திங்க் பண்ணியிருக்கேன், இது ஒரு பிஸ்னஸ். அப்போ தான் கோல்டன் ஈகிள் அப்படின்னு ஒரு மினரல் வாட்டர் 98ல் வந்ததுன்னு நினைக்கிறேன். கங்கை மரம்லாம் சம்மந்தப்பட்டது இந்த சோழிங்கநல்லூர் பிளான்ட்டு. அதே போல் நான் இன்னொரு பிஸ்னஸ் நான் சொல்ல விரும்பல, அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கும் போயிட்டுருக்கு. பட் நோ ரிக்ரெட்ஸ். நம்ம தண்ணி விற்கக்கூடாது, நான் அதனால் அந்த பிஸ்னஸ் வராதுன்னு நல்லது தான். ஆனால் இப்போ நான் ஒரு பிஸ்னஸை நான் வந்து கை வைக்க போகிறேன். அந்த பிஸ்னஸ் வந்து நான் மேபி தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலையோ வேர்ல்ட்லேயோ வந்து நான் லீடராக கூட மாறலாம். ஏன்னா எனக்கு தெரியும் நீட் ஆஃப் the அவர் என்னன்றது தெரியும். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். விவசாயம் என்பது அடுத்த 10 வருடங்கள் கழித்து விவசாயமும் மாடு வளர்ப்பும், பாலுக்காக மாடு வளர்ப்பும், அது குறிப்பாக நாட்டு மாடு வளர்ப்பு என்பது வந்து அதோட டிமாண்ட் வந்து உச்சத்தை தொடும். அதோட ரிக்குவயர்மெண்ட் அது பெரிய டிமாண்ட் இருக்குது. ஸோ விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே நான் ஒரு சந்தோஷமான செய்தியாக சொல்கிறேன். நீங்கள் வந்து 150 கோடி கன்சியூமர்ஸ் நுகர்வோர் இருந்து நஷ்டத்தில் இயங்கக்கூடிய ஒரே நிறுவனம் வந்து விவசாயம் தான். கவலை வேண்டாம், அது இன்னும் சில வருடங்களுக்கு தான். ஸோ விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே கோடீஸ்வரன் ஆகக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அதே போல் மாடு வளர்ப்பவர்களும் ஆடு வளர்ப்பவர்களும், ஆடு வந்து சாப்பாடுக்காக சொல்ல, அந்த பாலுக்காக நான் சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு க்ரோத் இருக்குது. இது சார்ந்த ஒரு விஷயத்துக்குள்ளே தான் நானும் போக போகிறேன். ஸோ இதில் வந்து அவர் சொன்ன அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் அதில் வந்து நான் சொல்கிற விஷயத்துல என்னென்னா, ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். அந்த டெஸ்டினேஷன் நீங்கள் போகணுன்னா டிரெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியம், ஸ்பீடு ரொம்ப முக்கியம். நம்ம இங்கேருந்து மதுரை போனோம், நான் கிருஷ்ணகிரி, சென்னையிலேருந்து கிருஷ்ணகிரி, நான் வேலூர், கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை போகலாம். திண்டிவனம், விழுப்புரம், திருச்சி, மதுரை போகலாம். அப்போது எது ஷார்ட்டாக போகும், எது குயிக்கர் டைமில் நடக்குன்றது ஒன்று. ஸ்பீடு ரொம்ப முக்கியம். இங்கேருந்து நம்ம மதுரைக்கு ஸ்பீடாக போனோம்னா இப்போதைக்கு என்ன இருக்குது, எனி ஹெலிகாப்டர் ஆர் ஃப்ளைட் வந்து 50 மினிட் ஜேர்னி. அப்போ அதுதானே ஸ்பீடஸ்ட்டு. அப்போ அதே போல் அந்த மோடுக்கு நம்ம இந்த விஷயத்தை மதுரைக்கு போகக்கூடிய மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம இந்த விஷயத்தை பேசுகிறோம். அதே போல் நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுறதுக்கு ஸ்பீடு ரொம்ப முக்கியம், எந்த ரூட்டுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் கவனமாக நீங்கள் கையாண்டிங்கன்னா ஸ்கை is limit. நீங்களும் ஒரு நாள் AIRCEL சிவசங்கரன் போன்று அவரை விட மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு பிஸ்னஸ் மேனாக நிச்சயமாக நீங்கள் உங்களையும் நான் 1000 பேர் பேட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு வளருவீர்கள். அதுபோல் உருவாக உங்களால் முடியும். ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப ரசித்து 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 லயித்து லயித்து பார்த்த ஒரு இன்டர்வியூ வந்து AIRCEL சிவசங்கரன் சாரோட இன்டர்வியூ. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவரை நான் பார்த்தது கிடையாது. ஒரு கிரேட்டஸ்ட்டு ஒரு ஒரு ஃபிலாசபர் சொல்லாத, ஞானிகள் சொல்லாத ஒரு விஷயத்தை சிம்பிளாக பாமரனுக்கு புரிகிற மாதிரி அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் அதுதான் ட்ரெண்டிங் ஆஃப் இந்தியா இந்த நேற்று நான் பார்த்த வரைக்கும். ஸோ ரொம்ப நன்றி AIRCEL சிவசங்கரன் சார் அவர்களுக்கு. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை உங்களுக்கு நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் விவானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.